வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம வீடியோல எத பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம கண்ணு முன்னாடி Lowrance HOOK Reveal seven TripleShot இருக்கு. அதாவது இந்த செட்டுல நம்ம ஆல்ரெடி அன்பாக்ஸ் வீடியோவ ப்ராப்பரா போட்டாச்சு. அதாவது அ இதுல வந்து என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு, இதுல வந்து என்ன டெக்னாலஜி எல்லாத்த பத்தியுமே அன்பாக்ஸ் வீடியோ சொல்லியாச்சு. இன்னைக்கு இப்ப நீங்க இந்த ஹூக் ரிவீல் வாங்குறீங்கன்னா, என்னென்ன செட்டிங்ஸ்லாம் நீங்க பண்ணணும், ஓகேங்களா? முக்கியமான செட்டிங்ஸ் என்னென்னலாம் நம்ம இந்தியாக்குள்ள எடுத்து வைக்கணும், இல்ல வேற கண்ட்ரியா இருந்தாலுமே பரவால்ல. ஜஸ்ட் அதில வந்து அந்த டைம் இதுக்கு தான் மாறுபடும். மத்தபடி இந்த செட்டு வாங்குனா என்ன செட்டிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்ப ஜஸ்ட் நம்ம ஆன் பண்ணோனே நமக்கு வந்து அக்செப்ட் அப்படின்னு சொல்ற ஒரு ஆப்ஷன் கேட்கும். அதாவது எங்களோட வார்னிங், அ டெர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இது எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி. அதுக்கு நம்ம என்ட்ரு குடுத்துட்டோம்னா உள்ள போயிரும். உள்ள போனோம்னா உங்களுக்கு எப்போதுமே இது வரும். இதில வச்சு நீங்க இந்த ரிமைண்ட் மீ லேட்டர்ன்னு இருக்குதுங்களா, இந்த ஆப்ஷன்ல வச்சு என்ட்ரு குடுத்துட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த மாதிரி வந்துரும். ஓகேங்களா? ஸோ ஆன் பண்ணிட்டு நான் சொன்ன மாதிரி அதில ரிமைண்ட் மீ லேட்ரு, அதுக்கப்புறம் அக்செப்ட் எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த ஸ்க்ரீன் வந்துரும். இந்த ஸ்க்ரீன் வந்தோனே ஒரு டைம் வந்து பேஜ கிளிக் பண்ணுங்க. பேஜ கிளிக் பண்ணீங்கன்னா, உங்களுக்கு வந்து chart, sonar, side scan, down scan வரும். இங்கே செட்டிங்ஸ்ன்னு சொல்றது டாப்ல இருக்கும். இந்த செட்டிங்ஸ்ல வச்சு ஒரு டைம் என்ட்ரு குடுத்துட்டீங்கன்னா, உங்களுக்கு system, navigation, chart, sonar, அ alarm, units அப்படின்னு ஒவ்வொண்ணா வருதுங்களா? ஃபர்ஸ்ட்டு சிஸ்டம்ல வச்சு லாங்குவேஜ் ஓகேங்களா? இது வந்து எப்போதுமே லாங்குவேஜ் இங்கிலீஷ்லேயே இருக்கும். அப்படியே நீங்க கீழ வந்தீங்கன்னா, இங்கே டைம் ஆப்ஷன் இருக்கும். இந்த டைம்ல வச்சு கிளிக் பண்ணும்போது, இதில எப்படின்னா நம்ம இந்தியாவுக்கு ஏத்த மாதிரி அ உடனே எடுத்து வச்சிட முடியாது. அஞ்சு முப்பத்தி ரெண்டு அப்படிலாம் எடுத்து வைக்க முடியாது. உங்களுக்கு இப்போதைக்கு என்ன டைம் இருக்கோ அந்த டைம பார்த்துக்கிறங்க. நீங்க பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்க சைடுல இப்படி கிளிக் பண்ண கிளிக் பண்ண ஒவ்வொரு டைம் அதுவாவே மாறி மாறி வரும். ஸோ இதில பார்த்தீங்கன்னா, கரெக்ட்டா நம்ம ஏரியாவுக்கான டைமு அ உங்க செல்லுல பார்த்தீங்கன்னா, அந்த டைம் கரெக்ட்டா இப்ப என்ன இருக்கோ அந்த டைம் இங்கேயுமே வந்துரும். செட்ல வந்து அ உங்களுக்கு வந்து இப்போ வந்து அஞ்சு நாற்பத்தெட்டுன்னு செல்லுல காட்டுச்சுன்னா, இங்கேயும் அஞ்சு நாற்பத்தெட்டு வந்துரும். இல்ல உங்களுக்கு வந்து ஆறு மூணுன்னு காட்டுதுன்னா, இங்க ஆறு மூணுன்னு வந்துரும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி சைடுல கிளிக் பண்ணிக்கிட்டே இருந்தா, உங்களுக்கு ஒவ்வொரு டைம் வரும். அந்த டைம வச்சுட்டு நீங்க கீழ வந்துட்டு சேவ் குடுத்துக்கலாம். ஆனா என்னன்னா, இதுக்கு உங்களுக்கு அ சேட்டலைட் புடிச்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ சேட்டலைட் புடிச்சிருந்தா மட்டும் தான் இந்த டைம வந்து ப்ராப்பரா உங்களால எடுத்து வைக்க முடியும். அடுத்து வந்து வேற முக்கியமான ஆப்ஷன் இதில என்ன இருக்குன்னா, மத்தபடி ரீஸ்டோர் டிஃபால்ட் அப்படின்னு சொல்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இது எதுக்காக யூஸ் பண்றதுன்னா, நீங்க ஏதாவது செட்டிங்ஸ் தப்பா பண்ணிட்டீங்க, இத நீங்க அழிக்கணும்னு நினைக்கிறீங்க, எல்லாத்தையும் கம்பெனியில வந்த மாதிரி ஆக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, அந்த ரீஸ்டோர் டிஃபால்ட்ல வச்சு கிளிக் பண்ணிட்டு, இங்க எல்லா நீங்க வந்து அ என்ட்ரு பண்ணிறக்கூடாது. இந்த வே பாயிண்ட், ரூட்டு, ட்ரையல் இதெல்லாம் பண்ணிறக்கூடாது. அது பண்ணிட்டீங்கன்னா, உங்களுக்கு என்ன ஆகும்னா, உங்களோட மார்க் எல்லாமே டெலீட் ஆயிரும். அதனால இங்க டிக் பண்ணாம, இந்த ரெண்டு மட்டும் டிக் பண்ணி ஓகே குடுங்க, என்ட்ரு ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இதில முக்கியமான அ ஆப்ஷன்னு சொல்றது அது மட்டும் தான் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு டெக்ஸ்ட் சைஸ்ன்னு இருக்குதுங்களா? இது எதுக்குன்னா, உங்களுக்கு வந்து சின்னதா தேவைப்பட்டா நீங்க சின்னதா வச்சீங்கன்னா, இந்த இது வந்து சின்னதா மாறிடும். தெரியுதுங்களா? இல்ல எனக்கு வந்து கொஞ்சம் பெருசாவே இருந்துட்டு போகுதுன்னா, நீங்க நார்மல்ல வச்சுக்கலாம். இந்த மாதிரி நார்மல் வச்சிட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து நார்மலா ஸ்க்ரீன் வந்து வந்துரும். என்னென்னது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நேவிகேஷன் வந்தோம்னா, நேவிகேஷனில் நமக்கு என்ன இருக்குன்னா, உங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான செட்டிங்ஸ் எதுவுமே நேவிகேஷன்ஸில் வராது. ஸோ அதை வந்து நீங்கள் விட்டுறலாம். அது அடுத்து சார்ட் இருக்குது. ஸோ சார்ட்லேயும் உங்களுக்கு முக்கியமான செட்டிங்ஸ் எதுவுமே இருக்காது. அதனால் அதையும் விட்டுறலாம். அடுத்து சோனார். சோனாரில் முக்கியமான செட்டிங்ஸ் அப்படின்னு சொல்கிறது டெப்த் ஆப்ஜெக்ட். இப்போ வந்து நீங்கள் ஒரு ஃபைபர் போட்டு யூஸ் பண்ணுறீங்க, கேமராவை நான் போட்டுக்குள்ளே தான் வைக்கிறேன்னா உங்களுக்கு இந்த செட்டிங்ஸ் பண்ணவே தேவையில்லை. நீங்கள் வந்து ப்ளஸ்ஸு ஜீரோ ஜீரோலேயே வச்சுக்கலாம். இல்லை நான் வந்து ஒரு பெரிய வல்லம் இல்லை பெரிய போட் வச்சுருக்கேன், நான் வந்து கேமராவை கீழே ட்ரா ஃபிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் இந்த இடத்துல உங்களுக்கு வந்து செட் பண்ணணும். உங்களோட போட்டு நீங்கள் வந்து எவ்வளோ இறக்கி வைக்கிறீங்க, ஒரு முக்கால் பாகம்னா ஜீரோ புள்ளி ஏழு வைக்கணும். இல்லை நான் வந்து வெறும் அரைப்பாகம் தான் கேமராவை இறக்கி வச்சுருக்கேன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஜீரோ புள்ளி அஞ்சு தெரியுதுங்களா? ஸோ இதை வந்து ஜீரோ வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஜீரோ இருக்கிற இடத்துல அஞ்சுன்னு வச்சு நீங்கள் சேவ் பண்ணிடலாம். அந்த மாதிரி சேவ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்கிறது வந்து ஜே சேவ் ஆயிரும். ஓகேங்களா? நான் வந்து உள்ளே ஓகே கொடுக்காம வந்துட்டேன், அதனால எனக்கு காட்டலை. இப்போ நான் ஓகே கொடுக்குறேன், இங்கே ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்னு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சேவ் கொடுத்துக்கலாம். இந்த முக்கியமான டெப்த் ஆப்ஜெக்ட் வந்து இங்கே இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து வேறு என்ன அலாரம் தேவையில்லை. யூனிட்ஸ் யூனிட்ஸ் வந்து முக்கியமான ஒன்று. அதாவது உங்களுக்கு வந்து மைலேஜ் தேவைப்படலாம், இல்லை நாட்டிக்கல் தேவைப்படலாம். ஸோ அது எல்லாமே இங்கே எடுத்து வைக்கலாம். மைலேஜ் வந்து ஃபஸ்ட்டாக இருக்குது. இல்லை எனக்கு வந்து நாட்டிக்கல் வேணும்னா ஃபஸ்ட்டாக நீங்கள் வந்து நாட்டிக்கல் மீட்டர் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடு வந்து மைலேஜு, கிலோமீட்ரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டிக்கல் மீட்ரு. ஓகேங்களா? ஸோ இதில் உங்களுக்கு மைலேஜ் வேணும்னா மைலேஜ் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நமக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸில் கிடக்குன்னு சொல்கிறதுக்கான யூனிட். இது நம்ம எப்படி போகிறோம், என்ன ஸ்பீடில் போகிறோம் அந்த யூனிட். ஓகேங்களா? அடுத்து டெப்த்தில் வந்து உங்களுக்கு எஃப்ஏன்னு இருக்கிறது பாதம்ஸு, அதுக்கப்புறம் மேலே இருக்கிறது வந்து மீட்ரு, ரெண்டாவதாக இருக்கிறது அடிக்கணக்கு, பீட் கணக்கு. ஓகேங்களா? நம்ம எப்போதுமே எஃப்ஏ தான் யூஸ் பண்ணுவோம், எஃப்ஏ வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறம் வேறு செட்டிங்ஸ் எதுவும் யூனிட்ஸில் வராது, சிமுலேட்டரும் தேவையில்லை. ஓகேங்களா? இங்கே இவ்வளோ தான் முக்கியமான செட்டிங்ஸ். அப்படியே இங்கே சார்ட்டுக்கு வந்தீங்கன்னா சார்ட்டில் ஒரு முக்கியமான செட்டிங்ஸ் இருக்குது. அது என்ன செட்டிங்ஸ்னால் இதில் வச்சு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மோர் ஆப்ஷன் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆப்ஷன் வரும். இந்த மோர் ஆப்ஷன்ஸில் வச்சு என்ட்ரு கொடுக்கும்போது உங்களுக்கு ஓரியன்டேஷன் நார்த் அப்புன்னு இருக்குதுங்களா? ஸோ இதில் வந்து நார்த் அப் எப்போதும் வச்சுக்கிறீங்க. கிராஸ் அப் வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வராது. அதாவது போட்டு ஸ்ட்ரெயிட்டாக போகாமல் வேறு எங்கிட்டாவது போகிற மாதிரி இருக்கும். ஸோ கிராஸ் அப் வைக்காமல் நார்த் அப் வச்சுட்டு லுக் அஹெட் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆப்ஷனில் வச்சு இந்த ஆப்ஷனில் வச்சு ஒரு என்ட்ரு கொடுத்துட்டீங்கன்னா இங்கே வந்து தெரியுதுங்களா? இப்போ இந்த மாதிரி வந்துடும். தெரியுதா? ஸோ இந்த கலர் வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து போட்டு நேராக போக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால இந்த ரெண்டு ஆப்ஷனையும் ஒழுங்காக பார்த்துக்கிறோங்க. அது மட்டும் இல்லாமல் இதே சார்ட் ஆப்ஷனில் வேறு சார்ட் டீட்டெயில்ஸ் இருக்குதுங்களா? இந்த சார்ட் டீட்டெயில்ஸ்னு ஃபுல்லில் இருக்கான்னு பார்த்துக்கிறேங்க. இப்போ நான் மீடியம் லோ வச்சேன்னா இங்கே இருக்க இன்ஃபர்மேஷன் பாதி காணாமல் போகும் பாருங்கள். தெரியுதுங்களா? பாதி காணாமல் போயிடுச்சு. அடுத்து வந்து மீடியம் வச்சேன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம், லோ வச்சேன்னா ஃபுல்லாக காணாமல் போயிடும். ஃபுல் வச்சேன்னா எனக்கு இருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் டீட்டெயிலாக வந்துடும். ஸோ இதுக்காக தான் சார்ட் டீட்டெயில்ஸை எப்போதும் ஃபுல்லாகவே வச்சுக்கிறேங்க. ஸோ இதெல்லாம் முக்கியமான செட்டிங்ஸ். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு நீங்கள் ஓரளவு இப்போ இந்த செட்டு வாங்கினா இந்த செட்டிங்ஸ் பண்ணால் போதும். இதில் டிஸ்பிளேயோட பிரைட்னஸ் இதெல்லாம் கம்மி பண்ணுறதுக்கு இந்த ஆன் ஆஃப் பட்டன் இருக்கா, இதை நீங்கள் கிளிக் பண்ணாவே வந்துடும். இங்கே செட்டிங்ஸு, பவர் ஆஃபு, அதுக்கப்புறம் பிரைட்னஸ். இந்த பிரைட்னஸில் வச்சு நான் கிளிக் பண்ணுறேன்னா ஃபுல்லாக வந்து கம்மியாகும் பாருங்கள். நமக்கு என்ன தேவையோ அந்த அளவில் பிரைட்னஸ் வச்சுட்டு நமக்கு தேவையான அளவை வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஃபுல்லாகவே தேவையில்லைன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி கம்மி பண்ணிக்கிறலாம். இல்லை ஒரு மீடியமான ரேஞ்ச் வேணும்னா மீடியமில் வச்சுட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே நம்ம தனியாகவே வீடியோ போட்டுட்டோம் லாரன்ஸ் சம்மந்தமாக ஃபைவ் எஸ்எஸ்லேயே போட்டு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ப்ளிட் ஷாட் போட்டோம்ல லாரன்ஸோட ஃபைவ் இன்ச் ஸ்க்ரீன், அதில் என்னதோ அதே தான் இதுலேயே வரும். இதில் என்னன்னா இந்த பேஜஸ் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு சைட் ஸ்கேன்னு எக்ஸ்ட்ராவே ஒரு ஆப்ஷன் வரும். இந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து அதில் வராது. ட்ரிபிள் ஷாட் இல்லாமல் எஸ்எஸ்ல வந்து சார்ட்டு, சோனாரு, டவுன் ஸ்கேன் மட்டும்தான் வரும். சைட் ஸ்கேன் வராது. இதில் வந்து சைட் ஸ்கேனு சேர்த்து வந்துடும். ஸோ அதுதான் இதில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். மற்றபடி உங்களுக்கு வே பாயிண்ட்ஸ் எல்லாமே பதிவு பண்ணிக்கலாம். வே பாயிண்ட்ஸ் மூவாயிரம், ரூட்டு மூவாயிரம், ட்ரையல்ஸ் மூவாயிரம், இந்த மாதிரி எல்லாமே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ மூலியமாக Lowrance hook reveal seven T S, அதாவது ட்ரிபிள் ஷாட்டில் என்னென்ன செட்டிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.